சென்னைக்கு மும்பைக்கு இன்னைக்கு மேட்ச் நடக்க இருக்கு. தோனி அவர்கள் கடைசி வருஷமா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. எல்லாருக்கும் வாய் அடைக்கிற மாதிரி தோனி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. வீல் சேர்ல வந்து கூட நான் விளையாடுவேன், எத்தனை வயசு வரைக்கும் என்னால் விளையாட முடியுமோ அத்தனை வயசு வரைக்கும் நான் விளையாடுவேன், எனக்கான ஃபேன்ஸ் அவ்வளோ சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, கண்டிப்பாக நான் விளையாடுவேன் அப்படின்ற ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காரு. ருத்ராஜும் அதே தான் சொல்லியிருக்காரு. இப்போ நம்ம மாஸ்டர் கிரிக்கெட் பார்த்தோம், அதில் சச்சின் பார்த்தீங்கன்னா ஐம்பது வயசுக்கு மேலே ஆச்சு, அவர் விளையாண்டாரு. தோனியும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் விளையாடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு அவருமே சொல்லியிருக்காரு. இன்னைக்கு சென்னைக்கு மும்பைக்கு நடக்கிற மேட்ச்ல பலம் என்ன, பலவீனம் என்ன, அது மட்டும் இல்லாம ஹெட் ஹெட்ல ஹோம் கிரவுண்ட்ல சென்னை கிரவுண்ட்ல யார் அதிகமா சம்பவம் பண்ணியிருக்காங்க, எது அழகா எடுக்கும் எது எடுக்காது அப்படின்னு
பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷியாம். ஐபிஎல் திருவிழா வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. நேற்று பிள்ளையார் சொல்லி போட்ட மாதிரி சென்னை சூப்பர் கிங்ஸ் தான் மேட்ச் ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அவங்க தான் எப்போதும் ஓப்பனிங்ல ஜெயிச்சு வந்து சூப்பராகவே தொடங்குவாங்க. இந்த வருஷம் நாங்க பிள்ளையார் சொல்லி போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்சிபி அணி பாத்தீங்கன்னா பிள்ளையார் சொல்லியே போட்டிருக்காங்க. பதினெட்டாவது ஜெர்சி, பதினெட்டாவது வருஷம் நாங்க ஜெயிச்சு காட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஈசாலா கப் நமதே ஆயிரமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஜெயிச்சும் காமிச்சிருக்காங்க. டிஃபெண்டிங் சாம்பியன் ஜெயிச்சிருக்காங்க. இன்னைக்கு பொறுத்தளவு மேட்ச் பாத்தீங்கன்னா ரெண்டு மேட்ச் இருக்கு. மதியானம் வந்து சன்ரைசர்ஸ்க்கும் ஆர்ஆருக்கும் இருக்கு. இளம் கேப்டன்கள்லாம் பாத்தீங்கன்னா கேப்டன் பண்றதுக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சென்னை மும்பைக்கு தான் எல்லாருமே ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா பாகிஸ்தான் விசஸ் இந்தியா மாதிரி மேட்ச் செமையாவே இருக்கும் அப்படின்னு தான் சொன்னோம். இன்னைக்கு வெறித்தனமா இருக்கும். அது மட்டும் இல்லாம ஹோம் கிரவுண்ட்ல சென்னையில வந்து சென்னை தான் கிங்கு அப்படின்னு சொல்லிட்டு மத்த டீம் கிட்ட சொல்லிக்கலாம். ஆனா மும்பைட்ட அந்த பாச்சா பழிக்காது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு வருஷம் நல்லா ஞாபகம் இருக்கும் எங்க எல்லாருக்குமே. ரெண்டு மேட்ச் வந்து விளையாடுவாங்க மும்பை கூட, பாத்தீங்கன்னா தோத்துருப்பாங்க. அதே மாதிரி பிளே ஆஃப் போயிருப்பாங்க, அங்க விளையாடுவாங்க, அதுலயும் வந்து மும்பை கூட தோத்துருப்பாங்க சென்னை அணி. அப்புறமேட்டு கிளைமேக்ஸ்ல போயிட்டு அங்கேயுமே தோத்துருக்காங்க. நிறைய பேர்லாம் சொல்லுவாங்க மூணு அடி வந்து சென்னை வாங்கிட்டு எம்ஜிஆர் மாதிரி நாலாவது அடி அடிப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. பாத்தீங்கன்னா நாலு அடி வந்து மும்பை தான் அடிச்சிருந்துச்சு. ஒன் ஆஃப் the toughest டீமா வந்து மத்த டீமுக்கு கிடையாது, சென்னைக்கு வந்து விரல விட்டு ஆட்டுற மாதிரி மும்பை அணி இருந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அது முன்னொரு காலத்துல நீ பேசலாம்ப்பா, இப்பதான் பூம்ரா இல்ல, இந்த மேட்ச்ல ஹர்திக் பாண்டியா இல்ல, டாப் ஆர்டர் வந்து இப்படி இருக்கு, நீங்க வந்து பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்கலாம். அதுதான் வந்து நம்ம வந்து மும்பை அணி சவாலாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஓப்பனிங்கை பொறுத்தளவு எப்போதுமே வந்து ஒரு லெஃப்ட் ரைட் காம்பினேஷன் வந்து மும்பை அணிக்கு நிறைய கை கொடுக்கும். டி காக்கா இருக்கட்டும், இசான் கிஷனா இருக்கட்டும், அவ்வளவு கை கொடுச்சு. போன தடவை வந்து பாத்தீங்கன்னா அது கை கொடுக்கறதுனால அவரையுமே கழட்டி விட்டாங்க, அவர் சன்ரைசர்ஸ் போயிட்டாரு. இந்த தடவை வந்து ரியான் ரிக்கில்டன், அதாவது நூறு போட்ட சவுத் ஆப்பிரிக்கா பிளேயரை வந்து விக்கெட் கீப்பராகவும் ஓப்பனிங்காகவும் இறக்கிறதுக்காக கூட்டு வந்திருக்காங்க. ஆனா கண்டிப்பா வந்து ஓப்பனிங்ல பவர் பிளேல இவங்க ரெண்டு பேருமே சூப்பராகவே ரன் தேத்துவாங்க. ஒன் டவுன் திலக் வர்மா இருக்காரு, சூரியகுமார் யாதவ் இருக்காரு, அப்புறமேட்டு will Jacks இருக்காரு. இதே பார்க்கும்போது என்னப்பா இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரமன்தீர் இருக்காரு, சாட்னர் இருக்காரு. இதுவே என்னப்பா ஏழு எட்டு கிட்ட இப்படி அடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. அதனால வந்து ஒரு ஆஃப் the toughest power play எல்லாத்துலயுமே வந்து மிடில் ஆர்டர் எல்லாமே வந்து சூப்பராகவே இருக்கு. பவுலிங் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒன் ஆஃப் the டஃபா வந்து போடுறது பவர் பிளேல, அதாவது பவர் பிளே டஃபா போட்டு அதிக விக்கெட்டுகள் எடுத்தது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒன்னு ட்ரெண்ட் போல்டு, இன்னொரு தீபக் சக்கார். இவங்க ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா இப்ப மும்பை டீம்ல இருக்காங்க. அதனால சொல்றதுக்கே எல்லாம் சூப்பராகவே போடுவாங்க. நம்ம சாம்பியன்ஸ் டிராபிலே பார்த்தோம், அதிக விக்கெட்டுகள் எடுத்து வேற லெவல்ல கலக்கினது அப்படின்னா சாட்னரா மட்டும்தான் இருக்க முடியும். ஸ்பின்னு சூப்பராகவே போடுவாரு. அவரும் பாத்தீங்கன்னா இவங்க டீம்ல இருக்காரு. சென்னை பிச்சு நல்லாவே பாத்தீங்கன்னா ஸ்பின் எடுத்து கொடுக்கும். ஆனா இவரும் வில் ஜாக்ஸும் சேர்ந்து சூப்பராகவே போடுவாங்க. இது மட்டும் இல்லாம கரண் சர்மாவும் இருக்காரு. முக்கியமான விக்கெட்டுகளும் அவரும் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. டீம் பார்க்கும்போது செட்டில்ட் ஆன மாதிரி தான் இருக்கு நம்மளை பொறுத்த வரைக்கும். அது மட்டும் இல்லாம பேக் எண்ட்ல பாத்தீங்கன்னா டாப்லி இருக்காரு. நம்ம வந்து பாத்தீங்கன்னா ராஞ்சியின் கிறிஸ்கேல் என்று அழைக்கப்படும் ராபின் மின்ஸ் இருக்காரு. இந்த மாதிரி எக்கச்சக்க பிளேயர்ஸ் எல்லாம் இருக்காங்க. யார் யாரை யூஸ் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் மேட்ச் தான் தெரியும். அப்படியே இவங்களோட வந்து மைனஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பவர் பிளேல நல்லா போடுறீங்க, கிளைமேக்ஸ்ல யார் தம்பி போடுறது? பூம்ரா போட்டு சறுக்கு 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 சறுக்குன்னு அப்படி வந்து பாலை இறக்குவாரு. எதுவுமே பண்ண முடியாது. ஒரு மேட்ச்ல வந்து மூணு ரன் எடுத்தா வின்னுன்னு இருக்கும், அதே போட்டு சறுக்கு சறுக்குன்னு இறக்குவாரு டெத் ஓவர்ல. டெத் ஓவர்ல போடுறதுக்கு ஆளே கிடையாது. அதுதான் வந்து மும்பையோட மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பூம்ரா மாதிரி ஆட்கள் வந்து டெத்ல லாஸ்ட் ரெண்டு ஓவர் வந்து பார்த்தாகணும், ஒண்ணுமே பண்ண முடியாதுன்ற நிலைமையில பூம்ராட்ட பாலை கொடுத்தோம் அப்படின்னா சூப்பராகவே ஓவர் போட்டுருவாரு. அவர் வேற மூணு நாலு மேட்ச் இல்ல அப்படிங்கிறாங்க. அது வந்து இவங்களோட மைனஸா பார்க்கப்படுது. இந்த மேட்ச்ல ஹார்திக் பாண்டியா இல்ல, அவர் ஒரு பாத்தீங்கன்னா டெத்ல அப்புறமேட்டு பவர் பிளே எல்லாம் ஒரு ஒன்னு ரெண்டு ஓவர் போடுவாரு. அவருமே இல்லாதனால பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஒரு செட் பேக்கா இருக்கு. இது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய மைனஸ்க்கெல்லாம் உங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சூரியகுமார் யாதவ் பாத்தீங்கன்னா ரீசெண்ட் டேஸ்ல வந்து சரியா விளையாட மாட்டேங்கிறாரு. இந்த மேட்ச்ல அவருக்கு பட்டுச்சு அப்படின்னா இன்னும் சூப்பராகவே இருக்கும். என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அப்படியே கட் பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து சென்னை அணியை பொறுத்த அளவு வேற லெவல்ல டீம் வந்து செட் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு. ரச்சின் எடுக்கிறதா இல்ல சாம் கரன் எடுக்கிறதா அப்படின்ற குழப்பங்கள் தான் வந்து டீம்ல வந்து அதிகமாவே இருக்கு. ஏன்னா ஃபாரின் பிளேயர்ஸை பொறுத்தளவு நாலு பிளேயர் தான் எடுக்க முடியும். இவங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கே வந்து ஃபுல்லா வந்து கிளியரா நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஓப்பனிங்கை பொறுத்தளவு ருத்ராஜும் நம்ம டெவன் கான்வேவும் அதே காம்பினேஷன்ல தான் கொண்டு வருவாங்க. லெஃப்ட் ரைட் காம்பினேஷன் சூப்பராகவே இருக்கும். நிறைய பவர் பிளேல வந்து ரன்னையுமே தேத்துவாங்க. ரச்சின் ரவீந்திரா வந்து ஒன் டவுன் இறக்கி விட்டாங்க அப்படின்னா சாம் கரனை வந்து உள்ள கொண்டு வர முடியாது. அதனால வந்து என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஒரு ரச்சின் வந்து சூப்பரா வந்து ஸ்பின்னும் போடுவாரு. அதுவும் இல்லாம பாத்தீங்கன்னா அவர் வந்து பேட்டிங்கும் சூப்பரா பண்ணுவாரு. சாம் கரனை பொறுத்தவரை ஒரு சூப்பரான ஹிட்டரு, அதுவும் இல்லாம பவுலிங் சூப்பரா போடுவாரு. அதனால என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. அப்புறமேட்டு சிவம் துபே இருக்காரு, ஹிட்டரா இருக்காரு. அப்புறம் தீபக் ஹூடா, விஜய் சங்கருக்கு வந்து பேக்கப் இருக்காரு. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா தோனி அவர்கள் இருக்காரு. அப்புறமேட்டு ஜடேஜா, அஸ்வின் இவங்க எல்லாம் வந்து பேட்டிங் எல்லாம் வந்து ஆவரேஜ் சூப்பராகவே பண்ணுவாங்க. பேட்டிங்கை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா எந்த ஒரு குறையுமே இல்லை. ஜேமி ஓவர்டன்ல இருந்து நிறைய பிளேயர்ஸ் இருக்காங்க. இவங்க வந்து யாரை யூஸ் பண்ணி கரெக்டா கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தலை ஸ்கெட்ச் போட்டு கொடுத்துருவாரு அப்படின்னு தான் சொன்னோம். அப்படியே வந்து ஸ்பின் வந்து சென்னை பிச்சை சேப்பாக்குல வந்து சூப்பராகவே எடுக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு புள்ளையும் எடுத்து கை தேர்ந்தவர் தான் அஸ்வின் அவர்களும் ஜடேஜா அவர்களும். அதனால ரெண்டு பேருக்குமே வந்து நல்லாவே தெரியும் ஸ்பின் பொறுத்தளவு சூப்பராகவே ரெண்டு பேருமே இது பண்ணிடுவாங்க. சிவம் துபேவும் பாத்தீங்கன்னா இந்த ஸ்பின் வந்து செமையாவே போடுவாரு. அதனால வந்து ஸ்பின்னுக்கு நூறு அகமது இருக்காரு. இந்த மாதிரி ஸ்பின்னுக்கு எக்கச்சக்க ஆப்ஷன் இருக்கு. அதனால ஒரு பலம் வாய்ந்த அணியாவே இருக்கு அப்படின்னு தான் சொன்னோம். அனுகுல் கம்போஜ் அப்புறமேட்டு மதீஷா பத்திரானா பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் வந்து செம்மையா வந்து பவுலிங் போட்டு மிரட்ட போறாங்க. அதாவது இவங்கள்ட்ட குறை அப்படின்னு சொல்றதுக்கு பாத்தீங்கன்னா டீமுக்குள்ள யாரை எடுக்கிறது, யார் எந்த டீமை செட் பண்றது, அது மட்டும் தான் குழப்பம் இருக்கு. மத்தபடி பாத்தீங்கன்னா டீமா பார்க்கும்போது சூப்பராகவே இருக்கு. கண்டிப்பா இன்னைக்கு வந்து சம்பவம் இருக்கு அப்படின்னு தான் சொன்னோம். அப்புறமேட்டு தல தோனி அவர்கள், நான் வீல் சேர்ல வந்து கூட இங்க விளையாட வேண்டாம், என் ரசிகர்கள் அவ்வளவு என்னை சப்போர்ட் பண்ணுவாங்க, எத்தனை வருஷம் என்னால விளையாட முடியுதோ அத்தனை வருஷம் நான் விளையாடுவேன் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் சொல்ல, இங்கிட்ட வந்து பிரஸ் கான்பரன்ஸ்ல நம்ம நம்ம ருத்ராஜ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப மாஸ்டர் கிரிக்கெட்ல கூட பாத்தீங்கன்னா நம்ம சச்சின் அவர்கள் ஐம்பது வயசுக்கு மேல வேற லெவல்ல விளையாண்டுட்டு இருக்காரு. அதே மாதிரி தோனி அவர்களை ஐம்பது வயசு வரைக்கும் பாத்தீங்கன்னா விளையாடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு ஹிண்ட்டுமே கொடுத்திருக்காரு. பிரஸ் கான்பரன்ஸ்ல அவர்கிட்ட இன்னொரு கேள்வியுமே கேட்கப்பட்டது, தமிழக வீரர்களுக்கு இடம் இருக்குமா, ஆல்ரவுண்டருக்கு மட்டும் தான் இடம் இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு டீம் எப்படி செட் பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும் சார், டீம் செட் ஆச்சு அப்படின்னா எந்த ஸ்டேட் பிளேயருக்குமே கண்டிப்பா வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி அவருமே சொல்லியிருக்காரு. இந்த வீடியோல சென்னையோட பலம் அண்ட் பலவீனம் எல்லாத்தையுமே பார்த்தோம். அது மட்டும் இல்லாம சென்னையோட ஹோம் கிரவுண்ட்ல அதிகமா வந்து மும்பை அணி வந்து சென்னையை வந்து தோக்கடிச்சிருக்காங்க. அதனால அந்த விஷயத்தையும் நம்ம மறந்துடவே கூடாது. சென்னைக்கு வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி விரல விட்டு ஆட்டுறதுல வந்து கை தேர்ந்தவர்கள் வந்து மும்பை அணி எப்படி எப்படி ஸ்ட்ராட்டஜி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். T twenty captain Suryakumar Yadav அவருமே இருக்காரு. அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா இந்தியாவோட கேப்டன் ரோஹித் சர்மா அவருமே இருக்காரு. ஹர்திக் பாண்டியா இருந்திருந்தா அவருமே கேப்டன் தான், அவருமே இருந்திருப்பாரு. பூம்ரா இருந்திருந்தா பாத்தீங்கன்னா டெஸ்டோட கேப்டன் அவருமே இருந்திருப்பாரு. இந்த மாதிரி எல்லாரும் இருக்கக்கூடிய ஒரு டீம்ல வந்து கண்டிப்பா இன்னைக்கு வந்து டஃபா தான் கொடுப்பாங்க. எடுத்தோடனே வந்து டாஸ் ஜெயிச்சிட்டு தோனி அவர்கள் வந்து ருத்துட்ட என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நம்ம பேட்டிங் வேணாம், நம்ம வந்து பவுலிங்கே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஃபீல்டிங் தான் பண்ணுவாங்க. இங்கிட்ட அதே மாதிரி வந்து டாஸ் வந்து ரோஹித் சர்மா ஜெயிச்சாலும் அவருமே அதுதான் வந்து பிளான் பண்ணுவாரு. ஃபர்ஸ்ட் எடுத்தா நாங்க பவுலிங் போடுறோம், எங்கள்கிட்ட செம்ம பேட்டிங் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுவாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு மேட்ச்ல யார் ஜெயிப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. உங்களோட பிளேயிங் லெவன் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. இந்த மாதிரி ஐபிஎல்காக நிறைய வீடியோஸ் எல்லாமே பிளான் பண்ணிட்டு இருக்கோம். அதெல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனல் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.